உழவர்கரை தொகுதியில் உள்ள 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எதிர்கொள்ளும் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எழுது பொருட்கள் மற்றும் சிறப்பு வகுப்பில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு தேர்வு முடியும் வரை மாலை சிற்றுண்டியை மக்கள் சேவகரும் பாஜக மாநில செயலாளருமான உழவர்கரை என் சரவணன் அவர்கள் தனது சொந்த செலவினில் வழங்கினார். பரீட்சைக்கு செல்லும் மாணவ மாணவிகள் தேர்வு பயத்தினால் சரிவர உணவு உட்கொள்வதில்லை. எனவே அவர்கள் சோர்வாக காணப்படுகிறார்கள். தேர்வு எழுதும் பொழுது அவர்கள் உடல் மெலிந்து விடுகிறார்கள். எனவே இதனை தடுக்கும் வகையில் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மாலையில் சிற்றுண்டி வழங்க பாஜக மாநில செயலாளர் உழவர்கரை என் சரவணன் அவர்கள் முடிவெடுத்து மாணவர்களுக்கு சிற்றுண்டி வழங்கி வருகிறார்.
இதுல இருந்து நீங்க பாஸ் பண்ணி போக போக இனிமேல் வந்து உங்களோட வாழ்க்கையோட ஒவ்வொரு கோட்டையும் இலக்கையும் நோக்கி இலக்கை அடைய போறதுக்கான முதல் கோடை உங்களுக்கு கிழிச்சிருக்கிறாங்க. அந்த கோடை நீங்க எல்லாரும் வெற்றிகரமாக தாண்டணுன்றது தான் என்னோட வாழ்த்தா உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி அண்ணன் ஒரு விஷயம் சொன்னாங்க. அவரை மாதிரி ஒரு அண்ணன் எனக்கு சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து இந்த 18 வயது, அதாவது டீனேஜுக்கு முன்னாடி, அதுல இருந்து 24 வயசுக்குள்ள எந்த ஒரு தீய பழக்கத்துக்கோ தீய விஷயத்துக்கோ நாட்டம் கொள்ளாம இருந்தா வாழ்க்கையில மேல வர முடியும். எனக்கு அண்ணனை போல ஒரு அண்ணன் எனக்கு வந்து கொடுத்த ஒரு அட்வைஸை மட்டும் நான் ஏற்றுக்கிட்டு தான் இன்னைக்கு என்னோட வாழ்க்கையில நான் நல்லா இருக்கிறத.